ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீண்ட நேரமாக இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே, நான் சொல்வதை கேள். வாழ்க்கையில் உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு இந்த முருகப்பெருமான் அருள் வாக்காக சொல்கிறேன், கேள். சில சமயங்களில் என்னிடம் நீ நிறைய கேள்வி கேட்கிறாய். அது என்ன தெரியுமா? முருகா, எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையுமா? அதற்கான பாக்கியம் எனக்கு இருக்கிறதா என்று என்னிடம் ஏக்கத்துடன் கேட்கிறாய். என் செல்ல பிள்ளையே, பொறாமை, கோபம் பொறாமை கோபம் பேராசை என்ற பாதையில் மட்டும் நீ செல்ல வேண்டாம். அப்போதுதான் நீ வாழும் அழகான வாழ்க்கைக்கு அர்த்தமே புரியும். ஆகவே நடந்த அவமானத்தையே நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் உன் வாழ்வில் நிம்மதியற்ற நிலை மட்டும்தான் நீ சம்பா சந்திப்பாய். என் செல்லப்பிள்ளையே, வயதுக்கு மீறிய சோதனையை நான் அனுபவிக்கிறேன் என்று வருந்தாதே. நான் உன் கடவுள், நான் உன்னை வாழ வைப்பேன் என்பதை முழுமையாக நம்பு. என்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்வில் ஒவ்வொரு நாளையும் நகற்றிக்கொண்டே இரு. அவர்கள் எவரும் உன் வாழ்வில் கடைசி வரை வரப்போவதில்லை. ஆகவே நீ நீயாக இரு என் செல்லமே. பிறகு நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். அந்த நாள் இதோ வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் அனைத்தும் சுகம்தான். ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி பிரகாசமான வாழ்க்கை அமையப் போகிறது. உன் பாவங்கள் அனைத்தையும் நான் விரைவில் முடிப்பேன். என் செல்ல பிள்ளையே, நீ சாதிக்க வேண்டும். அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். நீ கேட்டான் அனைத்து மாற்றங்களும் உனது வாழ்க்கையில் கிடைக்கும், நடக்கும். இதுவரை நீ கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை மட்டும் காணப்போகிறாய். எவன் ஒருவன் எப்போதும் என்னுள் என்னை அன்புடன் தினமும் நினைத்து கொண்டிருக்கிறானோ, முருகா முருகா என்று, அவனின் ஆபத்துக்களை அழிக்க நான் என்றும் துணையாக இருப்பேன். சுயநலமற்ற நன்மையின் அளவுதான் வெற்றியின் அளவை எல்லா இடத்திலும் நிர்ணயம் செய்யும். சில நேரங்களில் இதுதான் சரியான வாழ்க்கை என நினைக்கிறோம். ஆனால் கடவுள் ஒருவருக்கு மட்டுமே உனக்கு எது சிறந்த வாழ்க்கை என்று நிர்ணயித்து வைத்திருப்பார் அல்லவா? எனவே என்னை நம்பு, இந்த முருகப்பெருமானை நம்பு. உனக்கும் உன் குடும்பத்திற்கான மங்கள செய்தியை நிச்சயமாக தருவேன். இதோ உனது கர்ம வினைகள் அனைத்தையும் நான் கரைத்து விட்டேன். மகிழ்ச்சியான பாதையில் நீ முதல் படியில் எடுத்து வைத்து விட்டாய்.
இதோ நான் உன்னை சந்தோஷமான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். இனி நடக்கப் போகும் ஆனந்தமான வாழ்க்கையை நன்கு சற்று உற்றுப்பார். என் மீது பல மடங்கு நம்பிக்கை உனக்கு கூடும். அந்த நேரமும் இதுதான். உனக்கு இனி ஒருபோதும் கவலையே இருக்காது. ஆனால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. இந்த இரண்டையும் நீ கைவிடாமல் பாதுகாக்க வேண்டும் என் செல்லமே. நம்பிக்கையையும் பொறுமையையும். அப்போதுதான் நீ என் பிள்ளையாவாய். உனது நீண்டகால போராட்டத்திற்கு இதோ நிறைவு வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி நீ தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவு பெறப்போகிறாய். உன் பொறுமையையும் நம்பிக்கையும் நான் மனதார ஏற்றுக்கொள்கிறேன். நான் அதற்கான பலனோடு உன்னிடம் நிச்சயமாக வரப்போகிறேன். அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள் என்று ஏதோ வழிகளை தேடி நம்பிக்கை இழந்து வாழ்க்கையை வாழ வேண்டாம். யாரையும் நீ தேடி ஓட வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் நான் உன் கூடவே தானே இருக்கிறேன். உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உன் கூடவே தான் இருக்கிறேன். உனக்கானதை நல்லதை எடுத்து உரைக்கிறேன். நீ செல்லும் பாதையை நல்ல பாதையாக மாற்றி அமைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த உலகில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டுள்ளார்கள். அவர்களை எல்லாம் பார்த்தாலே நகண்டு வந்துவிடு. அதைத்தான் உனக்கும் செய்கிறார்கள். மன தைரியத்தோடு உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்க வேண்டாம். இதுவரை உன் மனதில் இருந்த வலிகளும் வேதனைகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளையே, உன் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கப் போகிறது. கடின உழைப்புக்கு நிச்சயமான பலன் எப்பொழுதும் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும். இதோ உன்னை ஏளனமாக பார்த்து நின்றவர்கள் முன்னால் உயர்ந்து நிற்கப் போகிறாய். தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி பெறப்போகிறாய். கலங்காமலும் புலம்பாமலும் நிம்மதியாக இரு என் செல்லமே. ஆகவே என் செல்லப்பிள்ளையே, நான் உனக்கொன்று சொல்கிறேன். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை தழைத்தோங்கு வாழ வைக்கும். எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. நீ பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன். ஆகவே நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க கற்றுக்கொள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வார்த்தை என்பது ஏணியை போன்றது. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. அது ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். ஆகவே பேசும்போது வார்த்தைகளில் கவனம் செலுத்து. வார்த்தைகளை கவனமாக கையாளு என் செல்லமே. அதே நேரத்தில் மனம் தளராமலும் இருக்க கற்றுக்கொள்.
உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கி வந்து விட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்தது அரங்கேறப் போகிறது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராக நடக்கின்றது என நினைக்கலாம். நீ அதற்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். யாருக்குத்தான் கவலைகள் இல்லை, யாருக்குத்தான் கஷ்ட நஷ்டங்கள் இல்லை சொல் பார்க்கலாம். அவரவர் தகுதிக்கேற்றால் போல் அவரவர் கஷ்டங்கள் நஷ்டங்களும் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே இது எல்லாம் வாழ்க்கை ஒரு வட்டம்தான். இன்று உனக்கு கஷ்டம் என்றால் நாளை அவருக்கு கஷ்டம். உனக்கு அந்த கஷ்டம் இதோ ஒரு இரண்டு நொடியில் மாற்றி சந்தோஷம் உனக்கு வந்துவிடும். ஆனால் சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும் நீ. அதே நேரத்தில் கஷ்டத்தையும் மனதார ஏற்றுக்கொண்டு அதில் கிடைக்கும் அனுபவமும் பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் செல்லமே, நான் சொல்வது என்ன தெரியுமா? நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. இந்த முருகப்பெருமானை நம்பியவர்கள் என்றும் நான் கைவிடப்படுவதும் இல்லை. ஆகவே என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் முதலில் நம்பிக்கை வை. பிரச்சனைகள் என்பது முதலில் தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். பின் பரவாயில்லை என தோன்றும். கடந்த கடந்து விட முடியும் என நம்பிக்கை வரும். பிறகு கடைசியில் இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என மனம் லேசாகி விடும். என் செல்லமே, பயப்படாதே, கலங்காதே. எது நடந்தாலும் உனக்கு சாதகமாகத்தான் அமையும்படி இந்த முருகப்பெருமானை எல்லாவற்றையும் மாற்றி விடுவேன். ஆகவே நான் நீண்ட நேரமாக ஒன்றை உன்னிடம் ஒன்று சொல்வதற்காக காத்திருந்தேன் அல்லவா? உன்னிடம் சொல்லிவிட்டேன். நான் சொல்வதை நாலு நிமிடம் கேள் என்றேன். ஆனால் நீ அதற்கு மேலாக நான் சொல்வதை கேட்டு உன் மனதில் நிறுத்தி கொண்டுள்ளாய் அல்லவா? ஆகவே நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இது முருகனின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.